கேப்டன் பிரபாரன் அப்படின்னா அந்த கேப்டன் பிரபாரனுக்கும் சிங்கம் மொழிக்கும் என்ன இருக்குது ஒன்றும் இல்லை ஆனால் எங்கள் கேப்டனுக்கும் சிங்கமொழிக்கும் என்ன இருக்குது அப்படிங்கிறத ஒரு மூணு இன்சிடென்ட் பண்ண சொல்லிடுறேன் இந்த படம் ஆர்கி செல்லுமணி சார் அது ராஜு அந்த அந்த ஷோலை படத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய படம் அதை நான் வந்து ஓசியில் பார்க்கணும்னு சொல்லி சேம்பரில் போய் உட்காந்து அட்டி வாங்கி வெளியே வந்தது அதெல்லாம் எடுத்துக்கதை விட்டுருங்க அவர் செல்லுமணி சாரோட தம்பி ராஜா என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு உங்கள் அண்ணன் நே செய்கிறாரு எப்படி பேசுகிறாருன்னு பொழுதுனையும் கேட்டுகிட்டே இருப்பேன் சும்மா இரு சும்மா சும் இருப்பார் நான் வந்து உதவி இயக்குநராக இருக்கும் பொழுது அதாவது என்னால் வந்து சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னால் எனக்கு ஒரு லாஸ் அப்படின்னா செல்வமணி என்ன என்னால் தான் என் வீட்டுக்கு பெட்ஷீட் காணா போச்சு எங்கன்னா எங்கள் ஊர் பெரியவளம் பக்கத்தில் கும்பக்கரையில் ஆட்டமா தேரோட்டமாக சாங்கு நைட் எஃபெக்ட் மூணு மணி நாலு மணிக்கு தான் சாங் முடியுது அந்த சாங்கை பார்க்கம்னா அந்த ஃபால்ஸுக்கு போனோம்னா ஒரு ஷார்ட் எடுப்பாங்க அதுக்கப்புறம் பிரேக் விட்டுருவாங்க நான் அந்த பாறைகள் போய் பெட்ஷீட்டை வச்சு ஊற்றி படுத்துட்டேன் அப்புறம் திருப்பி ஆட்டம் இங்கேயும் ஓடுறாங்க ரெண்டு ஓடனே திருப்பி வந்து பார்த்தேன் பெட்ஷீட் ஆகாங்கண்ணா அதுக்கப்புறம் சைக்கிள் பஞ்சரு திருப்பி ஒரு வாரம் கழித்து சாங்கெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னாங்க அங்கிட்ட ஆண்டிபட்டி பக்கத்தில் ஏதோ ட்ரெயின் ஃபைட் எடுக்கிறேன் நாங்கள் எங்கள் அம்மா சொல்லிச்சு அங்கேயும் பெட்ஷீட் எடுப்போம் நான் விளக்கமத்து பண்ணி ஜாதி பிடிஞ்சி அப்புறம் இங்கே சின்னமாவுக்கு வந்து அர்ஷ்டன் டேட்டரே அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது போய் பார்க்க முடியல எங்கள் கேப்டன் வந்து எங்கள் கேப்டன் இருந்ததுனால தான் நான் ஸ்டாண்ட் டேரக்டராக இருந்தேன் ஏன்னா அவர் இருந்த ஆஃபீஸில் நான் சோறாகி சோறு சாப்பிட்டதுனால தான் எங்கள் சொந்தக்காரனே சொல்லிட்டு போயிட்டேன் இனிமேல் நீ சென்னை விட்டு வரவே மாட்டேன் உனக்கு சோறு போடுறதுக்கு ஒரு ஆள் இருக்காரு நீ அங்கே சாப்பிட்டு நல்லாதி அதை எங்கள் கேப்டனை வச்சுக்கிட்டே வேணுகுண்டா படத்தில் நான் தான் ஆடியோ ஃபங்க்ஷனில் நான் தான் நான் தான் எடுத்து நான் தான் ஆங்கரா நான் பேசினேன் அந்த பேசி முடித்ததுக்கப்புறம் எங்கள் நிக்காஸ் ப்ரொடியூசர் என்னை தாஜ் கன்னிமராவுக்கு சாப்பிட போயிட்டார் அப்போ எங்கள் கேப்டன் வந்து எங்கள் அண்ணன் சுதீஷ்கிட்ட சொல்லி அவனை சின்ன இப்படி சாப்பிட்டேனா எங்கே இருக்கானு சொல்லி போய் பார்த்து என்னை கன்னிமராவில் வந்து சுதீஷ் சார் நீ சாப்பிட்டேனான்னு சொன்னார் கேப்டன்னு அது சொன்னேன் இல்லைண்ணே நான் சாப்பிட்டேன் நீங்கள் தானே இருக்கேன் நான் இந்த அமீர்லாம் சாப்பிட்டுருக்கோம் அப்படின்னு இதுக்கு முன்னாடி என்னென்னா நான் சுந்தர்சி சார்ட்ட அஸ்டண்டரை வேலை பார்க்கும்போது எங்கள் சுந்தர்சி சார் வந்து ஒரு வீடு இருந்துச்சு அது கேப்டன் சாரோட வீட்டுக்கு எது தாப்புல ஒரு வீட்டில் கூடியிருந்தார் அவங்க ஐவி சசியோட வீடு சீமா அவங்களோட வீடு அதில் ரெண்டாவது மாடியில் இருந்தார் இத்த வீடு கேப்டன் சார் வீடு நான் சாரை காலையில் பார்க்க ஏழரை மணிக்கு போயிடுவேன் போயிட்டு அப்படியே பார்ப்பேன் பார்த்துட்டு இரவு ஏழரை மணிக்கு மேலே மொட்டை மாடிக்கு போவேன் மொட்டை மாடிக்கு போயிட்டு எதுக்கு போவோம் நான் டி சங்கரன்னு கேமராமேனு எல்லோரும் போய் உட்காந்து அங்கே பேசிக்கிட்டு போய் ஏதோ சாப்பிட்டுக்கிட்டு போவோம் அப்போ அங்கிட்டு பார்த்தோம்னா அங்கேருந்து தூரமாக இருப்பார் ம் ஷூட்டிங் ஆ போனோம்னே வருஷம் பூரா ஷூட்டிங் போகிற நீங்கள் ஒரே அழுத்தம் அப்படின்பார் ஆச்சு ஆச்சா கழியில் பார்க்கலாம் தூங்கு அப்படின்ட்டு போயிடுவார் அப்புறம் ஒரு நாலு நாள் கழித்து வர்றேன் விஜயகாந்த் சார் கிட்ட ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லி பிரசாத்துலேருந்து ஒரு க்யூ பிரசாத்துலேருந்து காவிரி ஸ்ட்ரீட்லேருந்து ஒரு க்யூ நிற்கிது வீட்டுக்கு முன்னாடி நான் அஸ்டாண்ட் ஆக்டர் வெளியே போய் ஏ ஓர்மான் ஓர்மா ஓர்மா ஓர்மன் ஓர் போ ஒவ்வொருத்தர போகணும்னு தள்ளி தள்ளி விடுறேன் அப்போ விட்டுக்கிட்டே இருக்கையில அவர் வந்து பார்க்குறாரு லேசா இது யாரையாவே சார் சுந்தர் சார்ட்டை வேலை பார்க்குறாரு அஸ்டாண்ட் ரைட்ருந்து அவரோட உதவியாளர் சொல்கிறேன் அப்படியா ஆ எந்த ஊர் மதுரை பக்கம் தேனி பெரியவங்களும் அப்படியா எல்லாம் போட்டோ எடுத்துட்டாங்க வா நீ போட்டோ எடுக்கலையாண்ணாரு நான் உங்களை வச்சு படம் எடுக்கணும்னே என்னது உங்களை வச்சு படம் எடுக்கணும் அது நினச்சுட்டா நீ மதுரை இருக்கிற அப்படி தன்ட்டு போய் பண்ணி அப்படின்னு போயிட்டார் போனதுக்கப்புறம் அஜித்தை வச்சு படம் பண்ணுறோம் உளவுத்துறை ரிலீஸ் ஆகுது எதுதான் ஆகுது விஜயகாந்த் சார் வச்சு பண்ணணுமே பண்ணணுமே எதடா பண்ணுறது என்னடா பண்ணணும் அடுத்தக்கடுத்து சூர்யா வச்சு ஒரு படம் பண்ணலாம்ட்டு இருக்கோம் அதில் ஒரு நாள் கெஸ்ட் ரோல் பண்ணணும் விஜயகாந்த் சார் வச்சு யார் கெஸ்ட் ரோல் பண்ணுறது ஒரு நாள் யார் கெஸ்ட் ரோல் பண்ணணும் யார் யாரோ பேசுகிறாங்க நான் இடையில கலைப்படி தானு சார் இருக்கார் சார் இருக்கார் விஜயகாந்த் சார் லே ஒரு நாள் எப்படி வருவார் அவர் எப்படி வருவார் வேலை வரமாட்டாங்க பேசி பார்க்கலாம் சார் அப்புறம் பாலா சார் பேசுனார் தானு சார் பேசுனார் என்னை அனுப்பிச்சிட்டாங்க நான் நேராக போகிறேன் அவர் ஆஃபி வீட்டுக்கு போகிறேன் போனோன்னே என்னை பார்த்தேன்னு வட வட ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வா ஏன்னா என்னை ஒரு நாள் நடிக்க சொல்லி ஒரு டேரக்டர் வந்து கதை சொல்ல வரேன் அவள் போட்டோ நீ வெளியே குஞ்சுரு நான் பேசுகிறேன் ஆ இல்லைடா இது ஒரு ஒரு நாள் நடிக்க சொல்கிறாரு தானு பாலெல்லாம் பேசினாரா நீ பத்து நிமிஷம் இருந்து நான் பேசுகிறேங்கிறேன் இல்லை என்ன அது இல்லை அதுதான் நானுண்ண இது நீயா இல்லைடா நீ இப்போ சொல்கிறா நானேன்னு சொன்ன உங்களை வச்சு படம் எடுக்கணும்ண்ணே இல்லை நான் அடிக்க மாட்டேன்டா ஒரு நாள் நான் இப்படி இல்லை நீ அடிச்சேன்னா அத்தனை பார்த்து நடிக்கணும் அதை நான் வாங்கி வா அவ்வளோ அவனு அறியலை நான் இப்படி பாட விசூரியா இப்படியா விசூரியா நடிக்கதா வரேண்டா போடான்டா ஒரு பத்து நாள் கழிச்சு டேட்டு கொடுக்குறாரு சிங் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டுக்கு போகிறேன் அவர் நடிச்சுக்கிட்டு இருக்காரு சார் என்கிட்ட நான் மேனேஜர் போயின்னா நான் வந்துட்டேன் போய் சொல்லுங்கள் டேரக்டர்லாம் வந்துட்டோம் கேமரா மேன் ரத்தனை வந்துட்டோம் உள்ளே போங்கன்னு உள்ள பொண்ணானே சார் யூனிட்டே வந்திருக்கணுன்னு அவனை போன முடியுது உன்னை யார் யூனிட்ட கூப்பிட்டு வர சொன்னது அண்ணே படம் எடுக்க முடியலனு நீங்கள் சூர்யாவெலாம் மீட் பண்ணுற சீன் எடுக்க முடியலை இங்கே கேமரா இருக்குது இங்கே ஜூனியர் ஆர்டிஸ்ட் இருக்குது இங்கே டேரக்டர் இருக்காரு நான் இருக்கேன் நீங்கள் எதுக்கு மேலே கூட செலவழிச்சுக்கிட்டு இருக்கீங்க நீயே ரத்னவேலி சூர்யா அது மூணு பேர் மட்டும் வாங்க மூணு பேர் தான் வரணும் மேனேஜரை கூட கூப்பிட்டு வாங்க வா அப்படிங்கிறார் அவர் ஷூட்டிங்கை மூணு மணி நேரம் நிப்பாட்டிட்டு அவர் ஷூட்டிங்கில் என்ன வேணும் நான் எங்கே நிற்கிறேன் எங்கே நிற்கிறேன் எங்கேருந்து நிற்கிறேன் சூர்யா சார் நானஞ்சது ஒரு மாலை போகிறேன் எதுக்கு சூர்யா மாலை செலவு அப்படிங்கிற மூணு மணி நேரம் ஒரு மணி நேரம் கேப்டன் ஷூட்டிங் எவ்வளோ செலவாகும் பாருங்க அவ்வளவு நல்ல மனுஷன் டப்பிங் கூட்டு போகிறேன் அப்பையும் ஒரு பொக்கையை கொடுக்குறேன் இல்லை இந்த வர்றது ட்ரைவர் ஐநூறுரூவா கொடுக்க இதுக்கடா ஏன்டா பண்ணுறேன் இவ்வளவு நடந்துருச்சுங்க தம்பி விஜயபிரபாரோடய தம்பி சின்னவர் செம்ம பண்டைய அவர் படம் மலேசியாவில் படம் அந்த படத்துக்கு நான் போய் நடிக்கணும்னு சொன்னாங்க ஏதோ பேச்சு வார்த்தை யாராவது ஏதோ பொருளை கிளப்பிட்டு ஏதோ போயிடுச்சு கேப்டன் போயிடுச்சு என்ன என்ன சிஞ்சி பிள்ளை காசு கேட்டால் அப்படிங்கிற மாதிரி போயிடுச்சு அன்னே இல்லைன்னேங்கிற பிறகு நான் தகவல் சொல்லிட்டேன் நீ மலேசியாவை வாடாட்ட நானும் போயிட்டேன் போய் இப்போ ஒரு ஹில்ட்டனும் மேரிடு ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டலில் இருந்துச்சு நாலு மணிக்கு மேக்கப் போட்டேன் நாலு மணிக்கு மேக்கப் பண்ண போகணுன்னு அப்போ என்னை வந்து இன்னும் கொஞ்சம் இப்போ பாருங்க முடியும் இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை இன்னும் கொஞ்சம் நல்லா முடி வெட்டி மண்டையில் உள்ட்டாக வள்ளா வச்சு ஒரு டாட்டு உள்ளாங்க வெட்டி அப்படி போயிட்டாக்க காலையில் பஃபையில் போய் சாப்பிடணுன்றாரு நான் அப்படியே கீழே இறங்குறேன் கேப்டன் அங்கே முன்னாடி உட்காந்து ஏதோ ஓட்ஸ் ஏதோ சாப்பிட்டுட்டு சரி இப்போ எதுக்கு பேசணும் அப்புறம் பேசிக்கலாம்னு மலேசியாவில் அப்படியே நான் ஓரமாக போகிறேன் என்னை அப்படியே பார்க்குறாரு பார்த்துட்டு மேக்கப் பண்ண கூப்பிடியா மேக்கப் பண்ணி வந்தார் எழுந்த ஒருத்தன் போகிறேன் மாதிரியா டவுசரை போட்டு தூடு கிடலாம் மாட்டி அவ்வளோ மாதிரியே சிங்கப்பிள்ளைக்கு மேக்கப் போடியாரு அவர் மேக்கப் மேன் பார்த்துட்டு சார் அவர் தான் சார் விதியை போயிருந்தார் ஆனால் என் நான் அவனை கூப்பிடுங்க இவ்வளோ அவனை உடனே நானும் இப்படி தட்டுக்கிட்டலாம் எடுத்துருவேன் என்னடா காலையிலேயே நாலு விண்ணி முட்டையா அப்படின்னாரு அவனை அப்படின்னா ஏன் என்னை பார்க்காம அங்கிட்டு போகிறேன் இல்லைனா உங்களுக்கு தொந்தரவு வாடா இவங்க இன்னமும் படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அதை பற்றி நம்ம தனியாக டிஸ்கஸ் பண்ணோமுன்னார் நாலு நாள் தங்க சூட்டிங்க பதினாறு நாள் கூட வந்து என் கூடயே இருப்பார் அப்படி நடந்து போகும்போது என் சோழ்பட்டையிலேயே கை வச்சுருப்பார் ஏன்டா சிங்க எப்படின்னு பேர் வச்சாங்க நீ ஏன்டா அண்ணனுக்கு இன்னும் கதை ஒன்றும் இல்லை நீ என்னடா வச்சிக்கிற சரி இந்த சீனை எப்படா எடுக்கலாம் அண்ணே நீங்கள் அந்த ரைஸ் மில் வீஸ் நான் பழைய கதையை கேட்பேன் உன்னை கொன்றுவேன் என்னை பேச வச்சுக்கிட்டே இருக்காது பேசாமல் இருந்தார் ஆனால் என் கூடவே இருப்பார் அந்த ஒரு நல்ல மனிதர் எப்படி மனிதர் நான் பேசிக்கிட்டே இருந்தால் பத்து புத்தகம் எழுதுவேன் நல்ல பற்றி